Friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சப்பாத்தி வச்சு ஒரு சூப்பரான எக் chapati upma எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் அந்த எக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் கையிலே வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இன்னுமே குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா இதை அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே ஒரு பல்ஸ் மோடில் வந்து நம்ம திருப்பி எடுத்துடலாம். குட்டி குட்டியாக நமக்கு உப்புமா மாதிரி ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம உப்புமா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி பீசஸாகவே நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீசஸாகவே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த ரெசிபி வந்து நான் பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வர டைமில் செஞ்சு கொடுத்தேன், விரும்பி சாப்பிட்டாங்க.
இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு மட்டும் பார்த்துடலாம்.
நீங்கள் அந்த மாதிரி டைம்லையும் சாப்பிட்லாம், இல்லை நைட் டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி உதிர்த்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை தான் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சது ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், ஒரே ஒரு லெமன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது வந்து லைட்டாக லெமன் போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நீங்கள் பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது போட்டுக்கணும். நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அந்த ஃப்ளேவர் வரணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இன்னொரு மெத்தடில் கூட நம்ம இந்த chapati upma செய்கிறேன், அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். வெங்காயம் ஓரளவு கோல்டன் கலராக வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகியிருக்கு.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன்.
ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காக.
கரம் மசாலா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஒரே ஒரு முட்டையை தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அந்த முட்டையை வந்து கிணத்துல ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணுறேன். அப்படியே ஊற்றும் போது சில முட்டைகள் நல்லா இருக்காது இல்லையா, அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ முட்டையை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சப்பாத்தியில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த முட்டைக்காக நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த முட்டையை நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். முட்டையெல்லாம் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சப்பாத்தி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் எக் வேணாம் அப்படின்னா நீங்கள் எக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மற்றபடி இதே ப்ரொசீஜரில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்க கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. லைட்டாக லெமன் மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம், ஏன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ லெமன் ஆட் பண்ணி நம்ம
எலுமிச்சைப்பழம் லைட்டாக பிழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதிலே போட்டு பிழியாமல் நம்ம பிளேட்டில் வச்சுட்டு கூட நம்ம பிழிஞ்சிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை லைட்டாக போட்டு பரட்டி எடுத்துட்டோம்னா சூப்பரான எக் chapati upma ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் chapati upma ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களுமே இதே மாதிரி சப்பாத்தி மீந்துருச்சுன்னா வீட்டில் இந்த மாதிரி உப்புமா பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். Thank you.